எல்லா புகழும் இறைவனுக்கே. நம்ம இப்போ அவுரங்கசீப்பை பற்றி பார்க்க போகிறோம். இந்தியாவை ஆண்ட மாபெரும் மன்னர் அவுரங்கசீப். இவர் ஷாஜஹானோட மகன். இவர் வந்து மிகவும் எளிமையாக வாழ்க்கை நடத்தியிருக்காரு. இவர் தான் கடைசி மன்னர். இவருக்கு அப்புறம் இஸ்லாமிய சாம்ராஜ்யமே அழிஞ்சிருச்சு, இங்கிலாந்துக்கார ஆட்சி வந்துருச்சு. இவர் வந்து சுபு தொழுதுட்டு இவர் அரசாங்க அலுவலகம்லாம் பார்ப்பாராம். அதுக்கப்புறம் இசாக்கு பிறகு அல்லாவை வணங்கறதுக்காக நேரம் ஒதுக்கி இரவுல நின்று வணங்குவாராம். அதிகமாக தஹஜ்ஜத் தினமும் தொழுவாராம். குரான் ரொம்ப ஸ்பீடாக ஓதிடுவாராம். இவர் மகளை ஆபீஸாக்கு படிக்க வச்சிருக்காரு. 8 வயசுலேயே ஆபீஸ் ஆகிட்டாங்க. ஆபீஸா ஜெய்பு நிசா. இவ்வளோ இது இவர் வந்து தொப்பி தச்சு தான் விற்று குடும்பம் நடத்துவாங்களாம். இவங்களையும் இவங்க மனைவியும் அரண்மனைக்கு பக்கத்தில் ஒரு குடிசை வீடு கட்டி அங்கே தான் வசிப்பாங்களாம். இப்படி இருக்கும்போது ஷாஜஹான் வந்து தாஜ்மஹாலும் கட்டியிருக்காரு, ஜும்மா மஸ்ஜிதையும் கட்டியிருக்காரு டெல்லியில். டெல்லியில் ஜும்மா மஸ்ஜித் கட்டிட்டு இதை வந்து தினமும் தஹஜ்ஜத் தொழுகிறவங்க தான் இதை திறக்கணும் அப்படின்னு ஒரு அறிவிப்பு கொடுக்குறாரு. அப்போ வந்து எல்லாரும் இந்தியா ஃபுல்லாக எல்லார்ட்டையும் கேட்குறாங்க, யார் தினமும் தஹஜ்ஜத் தொழுவாங்க? எல்லா ஹாபீஸ் ஆலிம் எல்லார்ட்டையும் கேட்டாச்சு. எல்லாம் நாங்கள் தினமும்லாம் தொழ மாட்டோம், எப்பயாவது தான் தொழுவோம் அப்படின்ட்டு யாருமே முன்னுக்கு வரல. அப்போ வந்து ஷாஜஹான் என்ன பண்ணுறது, யாரை வச்சு திறக்கிறது அப்படின்ட்டு நினச்சிட்டு இருக்கும்போது அவுரங்கசீப் சொன்னாராம், நானே திறக்கிறேன் அப்படின்னு சொன்னாராம். எப்போ இது நீ முதவே சொல்லியிருக்கலாமே அப்படின்ட்டு தந்தை கேட்குறாரு. அதுக்கு அவர் சொன்னாரா, நான் முதல்லயே நான் தான் தினமும் தஹஜ்ஜத் தொழுவேன் அப்படின்னு சொன்னால் நான் தற்பெருமை உள்ளவனை ஆயிடுவனோ அப்படின்னு பயந்து தான் நான் சொல்லலை. அல்லாஹ்க்கு தற்பெருமை அடிக்கிறது பிடிக்காது. இப்போ கூட எனக்கு பயமாக இருக்குது, நான் தினமும் தஹஜ்ஜத் தொழுவேன் அப்படின்னு நான் என்னை பற்றி நான் சொன்ன உடனே தற்பெருமையாளர்கள் அல்லாஹ் என்னை சேர்த்துடுவானு பயமாக இருக்குது அப்படின்னு சொன்னாராம். அவ்வளோ பயபக்தியாளராக இவர் வாழ்ந்திருக்காரு. அதுக்கப்புறம் அவுரங்கசீப் போய் திறப்பு விழா கொண்டாடியாச்சு. இவ்வளோ நல்லவராக இருந்திருக்காரு. இவரை வந்து 10th புக்லேயும் +2 புக்லேயும் காலேஜ் புக்லேயும் இவரை தப்பு தப்பாக தப்பு தப்பாக எழுதி வைக்கிறாங்க. இவர் ஷாஜஹானோட கண்ணை பிடுங்கிட்டு ஜெயிலை வச்சு தான் ஆட்சிக்கு வந்தார் அப்படின்னு எழுதி வைக்கிறாங்க. இவர் வந்து இது மதவெறி பிடிச்சவர். இந்து கோயில்களுக்கெல்லாம் நிறைய கொடை கொடுத்துருக்காரு. ஆனால் அதெல்லாம் இவங்க நம்ப மறுக்கிறாங்க. அவராவது இந்து கோயிலுக்கு கொடை கொடுத்துருப்பார், அவர் மதவெறி பிடிச்சவர் இல்லை, அவரெல்லாம் கொடுத்துருக்க மாட்டார் அப்படின்னு நம்ப மறுக்கிறாங்க. இப்படிலாம் வந்து இவரை பற்றி தப்பாக எழுதி வைக்கிறாங்க. ஆனால் உண்மை அதுவல்ல. உண்மையில இவர் பயபக்தியாளராக வாழ்ந்திருக்காரு, நல்லடியாராக வாழ்ந்திருக்காங்க. இதெல்லாம் உண்மையெல்லாம் மறைக்கப்பட்டிருக்கு. இங்கிலாந்துக்கார இஸ்லாமிய மன்னர்களெல்லாம் தப்பு தப்பாக எழுதி வச்சு பிரிவினை உண்டாக்கிட்டு போயிட்டான். ஆனால் இப்போ வந்து நம்ம வந்து அது வந்து தப்புன்னு நினைக்கிறோம். அது ஒரு நாள் யாராவது அது வெளி உலகத்துக்கு கொண்டு வருவாங்க. உண்மையான ஃபைல்லாம் மறைக்கப்பட்டிருக்கு. அதெல்லாம் கண்டுபிடிச்சி ஆதாரத்தோடு நிரூபித்து உண்மையை கண்டுபிடிச்சி யாராவது சொல்லுவாங்க.
இதை நம்ம வந்து பிஞ்சு உள்ளங்களில் நஞ்சை கலக்குறாங்க. இப்போ பிள்ளைங்க படிக்கிற பிள்ளைங்க மனசில் இஸ்லாமிய மன்னர்களை பற்றி தப்பு தப்பாக, கஜினி முகமதை பற்றி, அவுரங்கசீப் தப்பு தப்பாக சொல்லி எழுதி வைக்கிறாங்க. இதெல்லாம் நீங்கள் பிள்ளைங்களுக்கு சொல்லணும். புக்கில் வர்றதெல்லாம் உண்மை கிடையாது. உண்மையெல்லாம் அவங்க நல்லடியார்களாக எளிமையாக வாழ்ந்திருக்காங்க. ரசூல்லா என்ன சொன்னாங்களோ அதன் பிரகாரம் வாழ்ந்திருக்காங்க, ஆட்சி பண்ணியிருக்காங்க. இவனெல்லாம் தப்பாக எழுதியிருக்கானோ அப்படின்னு நம்ம சொல்லணும், மற்றவர்களுக்கு புரிய வைக்கணும். இவர் வந்து நல்ல நினைவாற்றல் உள்ளவராம். ஒரு முறை ஒருத்தங்களை பார்த்துட்டா அவங்கள அப்படியே கடைசி வரைக்கும் ஞாபகம் வச்சுக்குவாராம். அவ்வளோ நினைவாற்றல் உள்ளவராக இவர் இருந்திருக்காரு. மறுமையில் அல்லாஹ்க்கு முன்னாடி நம்ம போய் நிற்கணுமே, அல்லாஹ்க்கு பதில் சொல்லணுமே அப்படின்ட்டு அவங்க தன்னுடைய சுய விருப்பு வெறுப்பு எல்லாத்தையும் கட்டுப்படுத்தி எளிமையாக வாழ்ந்தவர் தான் இந்த மன்னர். இவர் வந்து தென்னிந்தியாவில் படையெடுத்து வந்து தென்னிந்தியாவிலே தங்கிட்டாராம். எல்லா மன்னர்களும் டெல்லியை தான் ஆட்சியை தலைமையிடமாக ஆட்சி பண்ணியிருக்காங்க. ஆனால் இவர் மட்டும் தென்னிந்தியாவுக்கு வந்து இங்கேயே தங்கிட்டார். அப்போ ஆந்திரா, கேரளா, தமிழ்நாடுன்னு மொழி வாரியாக பிரிக்கலை, எல்லாமே ஒரே மாநிலமாக தான் இருந்துச்சு. அப்போ இவர் இங்கேயே ஆட்சி பண்ணியிருக்காரு. இவர் தன்னோட 89வது வயசில் 1707ஆம் ஆண்டு வெள்ளிக்கிழமை இறந்தாராம். இவர் வந்து எப்போதும் சொல்லிகிட்டே இருப்பாராம், நான் வெள்ளிக்கிழமை மூத்தா போனால் நல்லா இருக்கும் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிகிட்டே இருப்பாராம். அதே மாதிரி வெள்ளிக்கிழமையே இவர் ஆண்டவனை இவருடைய ஆசையை நிறைவேற்றி வச்சுட்டான். வெள்ளிக்கிழமையே இறந்து போயிட்டாரு. இவர் உடல் மோசமான நிலைமையை இருக்கும்போது, இறந்து போகிற சமயத்தில் உடல் மோசமாக இருக்கும்போது கூட 5 வேளை தொழுவாராம், தஸ்பீ ஓதுவாராம். இதை வந்து ஒரு கிறிஸ்டின் வந்து ஜாகநாத் சர்க்காரி அப்படிங்கிறவர் தன்னுடைய நூலில் குறிப்பிட்டிருக்காரு. இவ்வளோ எளிமையாக வாழ்ந்திருக்காரு. இவரோட உயிர் தற்போது கண்டுபிடிச்சி எடுத்திருக்காங்க. அந்த உயிரில் அவர் என்ன எழுதியிருக்காருன்னா, நான் வந்து கையால் தொப்பி தச்சு வித்தனே, அந்த காசு வந்து ஆய்பேகா அப்படிங்கிறவர்கிட்ட 4 ரூபாயும் 2 அணாவும் அவர்கிட்ட இருக்கு. அப்போ அந்த காசுலாம் 4 ரூபாயே பெரிய விஷயம். அந்த அவர்கிட்ட இருக்க அந்த பணத்தை வாங்கி எனக்கு கஃன் துணி வாங்குங்க நான் இறந்த பிறகு அப்படின்னு எழுதி வச்சிருக்காரு. அதுக்கப்புறம் கையால் குரான் எழுதி பிரதி எடுத்து நான் விற்றுருக்கேன், அந்த காசு 305 ரூபாய் என் வசம் உள்ளது, அதை வந்து நான் இறந்த அன்னைக்கு ஏழைகளுக்கு தானம் பண்ணிடுங்க அப்படின்னு எழுதியிருக்காரு. இறந்த பிறகு என் முகத்தை திறந்து வைங்க, என் முகத்தை பார்த்தாவது ஆண்டவன் என் மேலே இறக்கப்படுவான் அப்படின்னு எழுதியிருக்காரு. இவ்வளோ எளிமையானவரை போய் இவர் தப்பு தப்பாக எழுதலாமா? எப்படி உங்களுக்கெல்லாம் மனசு வந்துச்சு? இவ்வளோ நல்லவராக வாழ்ந்திருக்காரு. ரொம்ப நாள் இருந்திருக்காரு, 89 வயசு வரைக்கும் உலகத்தில் இருந்திருக்காரு. இதே மாதிரி நாமளும் நல்லடியாராக வாழணும், தினமும் தஹஜ்ஜத் தொழுவணும். இப்போது நமக்கு ஒரு சந்தர்ப்பம் கிடைச்சிருக்கு தஹஜ்ஜத் தொழுகிறதுக்கு. நோம்பில் எந்திக்கிறோம், எந்திரிச்சு தஹஜ்ஜத் தொழுதுட்டு அதுக்கப்புறம் அடுப்படிக்கு போங்க. 30 நாள் நம்ம தஹஜ்ஜத் தொழுறதுக்கு ஒரு சந்தர்ப்பம் கிடைச்சிருக்கு. அப்படியே தொடர்ந்து தினமும் தஹஜ்ஜத் தொழுவணும். தஹஜ்ஜத் தொழுவது நல்லது.
வந்து அல்லாஹ் வந்து ரசூல்லா அபு ஹுரைராட்ட சொல்லியிருக்காங்க, ஓஹோ அபு ஹுரைராவே, உனக்கு வந்து இந்த உலகத்தோட தேவைகள் அனைத்தும் நிறைவேற வேண்டுமா அப்படின்னாங்க. ஆமான்னாங்கன்னா, அப்போ நீ தினமும் தஹஜ்ஜத் தொழு, கபருக்கு பிறகு உன்னுடைய தேவைகள் நிறைவேற வேண்டுமா அப்படின்னு கேட்டாங்களா. ஆமாம் அப்படின்னாங்க. அப்போ தினமும் தஹஜ்ஜத் தொழு, மறுமையிலும் உன்னுடைய ஆசைகள் உன்னுடைய நாட்டங்கள் நிறைவேற வேண்டுமா? ஆமான்னாங்களா. அப்போ நீ தினமும் தஹஜ்ஜத் தொழு. இது மூணு தானே நமக்கு தேவை. உலகத்தில் நம்ம என்ன நினைக்கிறோமோ அதை அல்லாஹ் நிறைவேற்றி வைக்கிறானா. தினமும் தஹஜ்ஜத் தொழுதா சரி முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் கபருக்கு பிறகு நம்ம எப்படி ஆகுமோ என்ன ஆகுமோ, கபரோட வாழ்க்கை எப்படி இருக்குமோ அப்படின்னு பயந்துக்கிட்டு இருப்போம். அதுவும் நல்லபடியாக அண்ணன் வச்சிடறேன்னு சொல்கிறான். அதுக்கும் தஹஜ்ஜத் தொழுவணுமா? மறுமையில் நம்ம வந்து அல்லாஹ்க்கு முன்னாடி போய் நிற்கணும், நன்மைக்கு தட்டுக்கும் சொர்க்கத்துக்கு போகிறோமா நரகத்துக்கு போகிறோமான்னு தெரியாது. அப்போ அதையும் அல்லாஹ் நல்லபடியாக நிறைவேற்றி வைக்கிறேன்னு சொல்கிறான். இந்த மூணு ஒரு மனுஷனுக்கு முக்கிய தேவை. அப்போ நம்ம என்ன செய்யணும்? அதுக்கு தினமும் தஹஜ்ஜத் தொழுதா அல்லாஹ் அந்த மூணையும் நான் பொறுப்பேற்றுக்கிறேன், இந்த மூணு அவங்களுக்கு கவலையே பட வேண்டாம், அந்த மூணு சிறப்பாக்கி வைக்கிறேன் அப்படிங்கிறான். இதை விட நமக்கு என்ன வேணும்? இப்படி அவுரங்கசீப்பும் தினமும் தஹஜ்ஜத் தொழுதுருக்காரு, ரசூல்லாவும் சொல்லியிருக்காங்க. நம்மளுக்கும் சந்தர்ப்பம் கிடைச்சிருக்கு நோம்பில் தஹஜ்ஜத் தொழுகிறதுக்கு. நோம்புக்கு பிறகும் நோம்புலையும் தினமும் தஹஜ்ஜத் தொழுவுங்க. ரசூல்லா பிறந்த நேரம் தஹஜ்ஜத்து நேரம் தான், அவங்களுக்கு நுபுவத்து கிடைச்ச நேரமும் தஹஜ்ஜத்து நேரம் தான். இப்படி தஹஜ்ஜத்து நேரம் வந்து எல்லாத்துலேயுமே நல்ல இதாக இருக்குது. 40 நாள் தொடர்ந்து நீங்கள் தஹஜ்ஜத் தொழுது துவா கேளுங்க, துவா கபூலாக்கப்படும். ஆகவே நம்ம டெய்லி தஹஜ்ஜத் தொழுவராக ஆகிவிடுவோம், நன்மைகளை அள்ளுவோம். அஸ்ஸலாமு அலைக்கும்.